நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கூட்டு பார்க்க போகிறோம். இப்போ விரதத்துக்கெலாம் சமைக்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம கூட்டு செய்வோம். அதை சிம்பிளாக இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து இன்றைக்கி தண்ணிக்காயில் சொரக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தண்ணிக்காய்கள் தான் யூஸ்ஃபுல்லாக கூட்டு செய்வோம். வாழைக்காயிலையும் செய்வாங்க, பட் இதுதான் மெயினாக செய்கிறது. இதுக்கு வந்து நீங்கள் பீக்கங்காய் ஆகட்டும், பொல்லங்காய் ஆகட்டும், பூசணிக்காய் ஆகட்டும், சவுச்சவ் ஆகட்டும், இது எல்லாமே செய்யலாம். ஒரே மெத்தடு தான். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து அதில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வேக விடுங்க. ஒரு 4 விசில் விடுங்க. மெயின் டைம் ஒரு கடாயில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் வந்து நல்லா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஜீரகம் சேர்த்து தான் இந்த கூட்டு செய்கிறோம். நீங்கள் அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இதில் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் நைஸாக அரிஞ்சதை சேர்த்துக்கிறோம். கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்கப்பா. அது 1-2 இடையில நறுக்குன்னு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறமா சொரக்காய் ஒரு கப் அளவுக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் நைஸாக அதை சேர்த்துக்கிறோம். தக்காளி, குட்டி தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்று வந்து அரிஞ்சு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இதுவே போதும். கூட்டு வந்து ஜென்ரலாக ரொம்ப காரம் இருக்காது. இப்போ இதை வந்து மூடி போட்டு வேக விடுங்க. மீன் டைம் ஒரு ஜாரில் ஒரு 7, 8 தேங்காய் கீத்துன்னு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி வந்து சும்மா ஒரு 4 தழை, கருவேப்பிலை ஒரு 4 தழை, ஜீரகம் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை வந்து இப்போ அந்த வெந்துட்டு இருக்கு இல்லையா சுரக்காய், அது நல்ல ஒரு 80% வெந்ததுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்க்குறோம். சேர்த்து அந்த மிக்சியில் இருக்க ஜார்லையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஊற்றுங்க. ஏன்னா இது கூட்டு தான், பருப்பு போட்டதுக்கப்புறம் கெட்டியாகும், அப்போ சரியாக இருக்கும். நம்ம விசில் விட்டோம் இல்லையா, 4 விசில் விட்டு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கடைஞ்சிக்கோங்க. ரொம்ப மையாக கிடையாதிங்கப்பா, கொஞ்சம் லைட்டாக குருணைக்கட்டாக இருக்க அளவுக்கு கரைஞ்சிக்கோங்க, சாரி மசிச்சுக்கோங்க. இதையும் இப்போ அந்த நம்ம கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அது ஒரு முக்கால்வாசி அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அப்போ இந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசம் போகும், இது நல்லா உறவு சேர்ந்து வரும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்ததுனால அந்த கூட்டு கலரே பாருங்கள், நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாத்துக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சேனலை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வயிற்றுக்கு கெடுதல் பண்ணாத ஒரு ஐட்டம் இது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இதுக்கு தொட்டுக்க சுல்லுன்னு மாங்காய் கீற்று வச்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்று ஏதாவது காரசாரமாக கொஞ்சம் பாவக்காய் பொரியல் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல் அதெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் நட்புக்களே. நம்ம சேனலை லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye to all.